வணக்கம் நண்பர்களே, பிக் பாஸ்ல இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல வந்து பார்த்தீங்கன்னா அமித், எஃப்ஜே, திவாகர் இவங்க மூணு பேருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது திவாகர் வந்து சபரி கிட்ட அவரோட கருத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பேசிக்கிட்டு இருக்காரு. வித் மீ வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே இழுத்து தான் பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அங்கே வந்து பார்த்துட்டீங்கன்னா அங்கே எஃப்ஜே வந்து பக்கத்தில் இருக்காரு. கேட்டுட்டு அவருக்கு கோவம் வந்துருச்சு. நீங்கள் உங்களோட கருத்தை சொல்றது அப்படின்னா நீங்கள் அங்கே போய் சொல்லுங்க, இங்கே உட்காந்துட்டுலாம் ஒன்றும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் அவர்கள் வாக்குவாதத்தை முடிச்சிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமித் வந்து எந்திரிச்சு கேட்கும்போது ஸோ எஃப்ஜே வந்து பார்த்துட்டுனா நீங்கள் நல்ல மாதிரிலாம் வேஷம் போட தேவையில்ல, நல்ல மாதிரிலாம் நடிக்காதீங்க அப்படிங்கிறவங்க சொல்லும்போது நான் என்ன நல்ல மாதிரி நடிக்கிறேன் அப்படின்னா, ஸோ எதாக இருந்தாலும் பயம் இல்லாமல் மூஞ்சுக்கு நேராக சொல்லணும். அதை விட்டு விட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனலை போயிட்டு எஃப்ஜேட்ட எஃப்ஜோட பர்சனை வந்து சபரிகிட்ட பேசிட்டு இருக்கே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா அப்படிங்கும்போது இல்லை இல்லை நான் நான் வந்து இங்கே பேசுகிறேன், என்னோட இதை சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. இதை நீங்கள் அங்கேயே சொல்ல வேண்டியதானே, நான் ஒரு ஐடியா கொடுத்தேன்ல, அந்த ஐடியா வந்து பார்த்துட்டீங்கன்னா நீ வந்து கெஸ்ட் சொல்லும் போது அவங்ககிட்ட சொல்ல வேண்டியதானே, அப்ப ஏன் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு அமிதா பார்த்து நம்ம எஃப்ஜே அவர்கள் கேட்குறாரு. அது என்ன ஐடியா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ வந்து கெஸ்ட் வந்து இன்னைக்கு வந்து வெளில கிளம்பிட்டாங்க. ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தட்டா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்படி கேம் பிளே பண்ணிட்டு இருக்காங்க, எது இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற அட்வைஸ் வந்து காலையில இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஃபைனலாக போகும்போது ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க. அது வந்து எஃப்ஜே கொடுத்த ஐடியாவால ஸோ அது வந்து அமித் வந்து அந்த பேரை வாங்கிக்கிட்டாரு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட் வந்து பாராட்டும் போது அமித் வந்து அது எஃப்ஜே அவர்கள் சொன்ன ஐடியா தான் அப்படின்னு அவர் வந்து மென்ஷன் பண்ணல அப்படிங்கிறாப்புல எஃப்ஜே வந்து அவரை வந்து குற்றம் சாட்டுறாரு. அதுக்கு வந்து நான் மறந்துட்டேன் அப்படிங்கிறாரு. ஆ மறப்பீங்க அப்படிங்கிறாப்புல வந்து எஃப்ஜே அவர்கள் வந்து அவரோட சண்டை போடுறாரு. ஸோ இந்த சண்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நீலாம் இப்படிலாம் இருக்கக்கூடாது, ஸோ அவங்ககிட்ட சொல்லியிருக்கணும், சும்மா நடிக்காதீங்க, சும்மா தேவையில்லாமலாம் பேசிக்கிட்டு இது பண்ணிட்டு நடிச்சுக்கிட்டு, அதாவது ஒரு இது மாதிரி இது பண்ண என்ன நடிக்கிறேன் என்ன நடிக்கிறேன்னு இவர் சொல்றாரு. ஆமா நீ நடிச்சுக்கிட்டு தான் இருக்க, சொல்லும்ல என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே அவர்கள் அவரோட சண்டை போடுறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன அப்படின்னா எஃப்ஜே இந்த வீக் தான் ஓரளவுக்கு கேம் பிளே பண்றாருன்னு போல தோணுது. ஏன்னா சில பேர்லாம் கொஞ்சம் பேசி சண்டை போட்டு ஒரு மாதிரி கேம் கொண்டு வந்தால் தான் அந்த ஷோ வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீக்ல ஒரு ரெண்டு மூணு இடத்துல எஃப்ஜேவோட ஒரு ஒரு பிரச்சனைங்கிற இடத்துல வந்து அவரோட கருத்து இருந்துச்சு. ஸோ அது வந்து இப்போ அமித் அண்டு எஃப்ஜேவோட முட்டிக்கிச்சு. ஸோ இது வந்து பார்த்துட்டுனா இந்த வீக் கெஸ்ட் என்ட்ரி கொடுத்து அவங்கவுங்க எப்படி எப்படிலாம் விளையாடணும் அப்படிங்கிற ஒரு அட்டென்ஷன் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு விஜய் சேதுபதி சொல்லும் போதே புரியல கேம் எப்படி எடுத்துட்டு போகணும், என்ன பண்ணணும், கொஞ்சம் சுவாரஸ்யமா எப்படி விளையாடணும். அதாவது பார்த்துட்டுனா அந்த கியூசியா இருக்கும்போது பார்வதி திவாகர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மொக்கையா விளையாடும்போது ரெண்டாவது நாள் ரூல்ஸ்லாம் மாற்றி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்களோட அந்த ரூல்ஸையும் தாண்டி அந்த கியூசிக்கான ரூல்ஸையும் தாண்டி நீங்கள் ஏதாவது புதுசாக உங் உங்களோட ஐடியாவில் நீங்கள் ஏதாவது ரூல் போட்டு இது பண்ணுங்க அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தர்ட்டையும் போயிட்டு நம்ம சுவாரஸ்யத்துக்கோசரம் பார்வதி அவர்கள் வம்பிழுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால ஒவ்வொருத்தர்கிட்டையும் விஜய் சேதுபதி டேரெக்டாக இதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்ல முடியாதுல்ல, அதனால இன்டெரக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சொன்னார். ஸோ அதை வந்து அவங்களுக்கு புரியல அப்படிங்கிறதுனால கேம் மந்தமாகவே போயிட்டு இருக்கு. அதாவது அந்த அன்பு கேங்னு அந்த கனி அவர்கள் எல்லாத்தையும் இழுத்து உட்கார வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி விளையாண்டுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேம் வந்து சுவாரஸ்யம் இல்லை. ஒருத்தரே பதினோரு பேர் நாமினேட் பண்ணுறீங்க, அது ஒரு ஒரு சர்க்கிளுக்குள்ள நீங்கள் இருக்க விரும்புறீங்க, அதில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத உடைச்சாரு. உங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறேனே தெரியல அப்படிங்கிறதுனால தான் ஏற்கனவே கண்டஸ்டன்டாக இருந்தால் ஒரு மூணு பேரை உள்ளுக்கு இறக்கியிருக்காங்க. அவங்க வந்து போயிட்டுனா எது இதெல்லாம் பாசிட்டிவ், அதாவது கெஸ்ட் மாதிரி போயிட்டு எது இதெல்லாம் பாசிட்டிவ், இது இதெல்லாம் பண்ணக்கூடாது, எப்படி எப்படிலாம் கேம் விளையாடணும் அப்படிங்கிற வந்து எடுத்து சொல்லிட்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறமாச்சும் கேம் சூடு பிடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.